ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். ஆம் தேவஜனமே, நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு பெரிய வரம், ஒரு கிஃப்ட், ஒரு பெரிய வல்லமை என்ன என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர். ஹோலி ஸ்பிரிட் நம்மை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த உலகத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்மோடு கூட இருக்கிற அவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆம் தேவஜனமே, எனவேதான் வசனம் சொல்லுகிறது, பிதா அனுப்புகிற பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு போதிக்கிறது மாத்திரம் இல்லாதபடிக்கு சகலவற்றையும் நமக்கு நினைப்பூட்டுகிறவராய் இருக்கிறார். ஆம், அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக எப்பொழுதும் இருக்கும் பொழுது, நாம் தவறுகிற பொழுது நம்மை போதித்து நல்வழிப்படுத்துகிறவராக, இதோ நாம் கர்த்தருடைய வார்த்தையை மறக்கிற பொழுது நமக்கு நினைப்பூட்டுகிறவராக அவர் இருக்கிறதை பார்க்கிறோம். சாலமோன் அந்நிய தேவனை வழிபட்ட பொழுது இதோ ஆவியானவர் அவரை எச்சரிக்கிறார். அவரை எச்சரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, இதோ எச்சரித்தும் அவர் கேட்க மாட்டோம் என்று சொல்லி தன் செவியை அடைத்து கொண்டு அந்நிய தேவர்களுடைய வழிபாட்டிலே அவர் ஈடுபடுகிறதை பார்க்கிறோம். ஆம், நம்மை கண்டித்து உணர்த்துகிறவர் அவர், நம்மை கண்டித்து நம்மை நல்வழிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறவர் அவர். பேதுரு இதோ கர்த்தராகிய தேவன் அவனை பார்த்து சொன்னார், நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று சொன்னார். ஆனால் அவன் அதை மறந்து பயத்து நிமித்தமாய் இதோ கர்த்தரை மறுதலிக்கிற பொழுது அவர் நினைப்பூட்டுகிறார், நான் சொன்னேனே இப்படி நடந்ததே என்று சொல்லி. அவர் நினைப்பூட்டப்படும் பொழுது, பரிசுத்தாவியானவர் அவனுக்கு நினைப்பூட்டும் பொழுது அவன் மனம் கசந்து அழுகிறதை பார்க்கிறோம். ஆம், நாம் தவறு செய்கிற வேளையிலேயும் நம்மை நல்வழிப்படுத்துகிற வேளையிலேயும் பரிசுத்த ஆவியானவர் ஒரு மிகப்பெரிய பங்கை ஆற்றுகிறார். நான் போகிறது நலமாயிருக்கும், நான் தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்பினேன் என்று சொன்னாரே, அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உங்களுக்கு கண்டித்து உணர்த்துவார் என்று சொன்னாரே, அந்த பாவம், நீதி, நியாய தீர்ப்பு இந்த மூன்றையும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வேதத்திலிருந்து எடுத்து வேத வசனங்கள் மூலமாக நம்மளை கண்டித்து உணர்த்துகிறார். ஆம் தேவ ஜனமே, அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கும்படியாக நாம் வாஞ்சிப்போம். எப்படி மேல்வீட்டறையிலே அப்போஸ்தலர்கள் காத்திருந்து ஆவியானவரை பெற்றுக்கொண்டார்களோ அதுபோல நாமும் அவருடைய வல்லமைக்காக காத்திருந்து பெற்றுக்கொள்வோம். விசுவாசிகளுக்குடைய அடையாளங்களின்படியாக நாம் வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் எந்த தடைகளும் இல்லாதபடிக்கு ஒரு பிரச்சனை வருகிற பொழுது அந்த பிரச்சனைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். அந்த பிரச்சனை வெற்றியாக முடிய என்ன செய்ய வேண்டும் என்று ஆவியானவர் சொல்லிக் கொடுப்பார். அந்த பிரச்சனை நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது என்பதையும் நமக்கு ஆவியானவர் சொல்லிக் கொடுப்பார். அவர் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மேலான கிருபை, அந்த கிருபையை நாம் தக்க வைத்துக் கொள்வோம். பரிசுத்த ஆவியானவரை இதோ உங்களை விட்டு விலகாதபடிக்கு, இதோ அவரை துக்கப்படுத்தாதபடிக்கு, அவர் உங்களை விட்டு வெளியே செல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் தங்குகிற ஆலயமாக உங்கள் இருதயத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக அப்பா நீர் எங்களுக்கு கொடுத்த ஆவியானவர் அப்பா அவர் சொல்லுகிற வழியிலே நாங்கள் நடக்க, அவர் கூப்பிடுகிற சத்தத்தை நாங்கள் கேட்க, அவர் கொடுக்கிற ஆலோசனைகளின்படியெல்லாம் நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக இந்த வேளையில நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே அப்பா எங்களை விட்டு விலகாது இருக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவரே எங்களுக்கு ஆலோசனை கொடுத்து எங்களை நினைப்பூட்டி நடத்தும்படியாக இந்த வேளையில நாங்கள் வேண்டிக் கொள்ளுகிறோம். ராஜா நீரே எங்களை வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. இந்த நாள் ஆசீர்வாதமான நாளா எங்களுக்கு இருக்கட்டும். நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.